வணக்கம், நான் suba veerapandian. இன்றைக்கு கட்சி தொடங்குகிறவர்களெல்லாம் அடுத்து முதலமைச்சராக வந்துவிட வேண்டும் அல்லது அதிபராகவே வந்துவிட வேண்டும் என்கிற எண்ணத்திலே தான் அதனை செய்கிறார்கள். ஆனால் இரண்டு முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பொறுப்பு தனக்கு வந்தபோதும் அதை வேண்டாம் என்று மறுத்தவர் தான் தந்தை பெரியார். அதற்கான சான்றுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ராஜாஜி பதவி விலகிய பிறகு ஆளுநராக இருந்த லார்ட் எர்ஸ்கினும் மாற்றப்பட்டார். அவருக்கு பதிலாக ஆர்தர் ஹோப் என்பவர் நியமிக்கப்பட்டார். அவர் பெரியார் இடத்திலே நேரடியாகவே ராஜாஜி வகித்த பிரீமியர் என்னும் பதவியை, அதாவது முதலமைச்சர் பொறுப்பை நீங்கள் ஏற்க வேண்டும் என்றார். அதைவிட பெரிய வியப்பு என்ன என்றால் ராஜாஜியும் அதனை வழிமொழிந்தார். ஆனால் பெரியார் எனக்கு அது நோக்கமில்லை என்று கூறிவிட்டார். அது மட்டுமல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அக்டோபர் முப்பதாம் நாளிட்ட குடியரசு ஏட்டில் பெரியார் மிகச் சரியாக ஒரு செய்தியை எழுதியிருந்தார். பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒழிய வேண்டும் என்பதில் நமக்கு இரண்டு கருத்து இல்லை. ஆனால் அந்த இடத்தை அடுத்து யார் நிரப்பப் போகிறார்கள் என்பதுதான் கேள்வி. பார்ப்பனியத்தை ஒழிக்காமல் சமதர்மமும் பொது உடைமையும் இங்கு மலராது என்றார் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு டிசம்பர் ஒன்றாம் நாள் பீகாரில் லக்ஷ்மண்பூர் பதே என்னும் ஊரில் நள்ளிரவில் நடைபெற்ற அந்த படுகொலைகளை எப்படி மறக்க முடியும்? ஐம்பத்தி எட்டு பேர் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் ஒரே நள்ளிரவில் வெட்டி கொல்லப்பட்டார்கள். அதற்கு முன்பு அவ்வளவு பெரிய படுகொலை ஒரே நாளில் நடந்திருக்குமா என்று தெரியவில்லை. இது இந்திய தேசத்திற்கே அவமானம் என்றார் அன்று குடியரசுத் தலைவராக இருந்த கே ஆர் நாராயணன் அவர்கள். ஆனால் அந்த வழக்கில் பத்து ஆண்டுகளுக்கு பீகார் அரசு முதல் தகவல் அறிக்கையை கூட சமர்ப்பிக்கவில்லை. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தான் அந்த வழக்கு விசாரணை தொடங்கிற்று. இரண்டாயிரத்தி பத்து ஏப்ரலில் விசாரணை நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்த மிஸ்ரா அவர்கள் அந்த இருபத்தி ஆறு பேரில் பதினாறு பேருக்கு தூக்கு தண்டனையும் மற்றவர்களுக்கு ஆயுள் தண்டனை உள்ளிட்ட தண்டனைகளையும் வழங்கினார். என்ன பயன்? இரண்டாயிரத்தி பதிமூன்று அக்டோபரில் பாட்னாவின் உயர் நீதிமன்றம் அனைவரையும் விடுதலை செய்துவிட்டது. அந்த விடுதலையை, அந்த கொலையை நிகழ்த்திய ரன்வீர் சேனா மிக பெரும் திருவிழாவை போல கொண்டாடியது. இதுதான் இந்தியாவின் நிலை. இன்றைக்கும் சாதியின் பெயரால் இந்த ஆணவ கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன என்பது அவமானம். எல்லோருக்கும் கல்வி என்பதுதான் அடிப்படையில் திராவிட இயக்க கொள்கையாக இருந்தது, இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் சங்கராச்சாரியார் போன்றவர்கள் எல்லோருக்கும் கல்வி கொடுக்கக்கூடாது என்பதை தங்கள் நூலில் மிக தெளிவாகவும் உறுதியாகவும் எழுதியிருக்கிறார்கள். பெரியவா என்று சொல்லப்படுகிற மறைந்த அந்த சங்கராச்சாரியார் தன்னுடைய தெய்வத்தின் குரல் என்னும் புத்தகத்தில் கல்வி பற்றி எழுதுகிற போது மூன்று வர்ணத்தாருக்கும் கல்வி கம்பல்சரி எஜுகேஷனாக இருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். மூன்று வருணம் என்று அவர் சொல்லுவது பார்ப்பனர், சத்திரியர், வைசியர் ஆகிய மூன்று பேருக்கும் தான். அவர்களுக்கு தான் கல்வி உரியது. அவர்கள் கல்வியை ஏற்கவில்லை என்றால் ஜாதி பிரஷ்டம் செய்துவிட வேண்டும் என்று எழுதுகிறார். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கு கல்வி கொடுக்கலாமா என்று கேட்டால், யோக்கியதை உள்ள சிஷ்யன் இந்த மூன்று வர்ணங்களிலிருந்து கிடைக்கவில்லை என்றால் ஒரு வித்வான் தன் வித்தையோடையே செத்தாலும் சாகட்டும், ஆனால் என்ன ஆபத்து வந்தாலும் பிறருக்கு அதை சொல்லிக் கொடுக்க கூடாது என்று சொல்லுகிற அளவுக்கு மிகப்பெரிய மனதுடையவராக அவர் இருந்திருக்கிறார். இந்த வரிகள் சங்கராச்சாரியாரினுடைய தெய்வத்தின் குரல் நான்காம் தொகுதியில் இருபதாவது பதிப்பில் நூற்றி நாற்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பதாம் பக்கங்களில் இடம்பெற்றிருக்கிறது. சென்னை தாம்பரத்தில் இருக்கிற சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் உரையாற்றிவிட்டு திரும்புகிற போது என்னோடு காரில் பயணித்துக் கொண்டிருந்த தோழர் உமாவுக்கு ஒரு தொலைபேசி வந்தது. ஏதோ ஒரு மலருக்கு அவரிடம் ஒரு கவிதை கேட்டார்கள். அவர் சொன்னார், நான் கவிதைகள் அதிகம் எழுதுவதில்லை, எனக்கு தெரிந்து ஒரே ஒரு கவிதை தான் என் ஊரை பற்றி எழுதியிருக்கிறேன் என்றார். அந்த ஊரை பற்றிய கவிதை மிக ஆழமானது. நான் சிறுவயதில் பார்த்தது போல் என் கிராமம் இல்லை என்று தொடங்கும் கோவில்பட்டிக்கு அருகில் அவர் பிறந்த ஒரு ஊரை பற்றிய கவிதை அது. சில்லாங்குச்சி விளையாடிய தெரு இல்லை, நிலா பார்த்தபடி படுத்துறங்கும் திருப்பதி தாத்தா விட்டு சாணி தெளித்த முற்றம் இல்லை, சுற்றி சுற்றி விளையாடிய தொரப்பூச்சி பெரியம்மாவின் வீடு இல்லை, புத்தக பையோடு குதித்து குதித்து விளையாடிய வைக்கோல் போரும் களத்து மேடும் இல்லை. இவையெல்லாம் கிராமங்களில் இருக்கின்றவைகள். இன்றைக்கு எல்லாம் மாறிவிட்டன. வடக்கு கிணற்றில் நீர் இறைக்கும் உருளை சத்தம் இல்லை, தெருவே கூடி ரசிக்கும் ராஜகோபால் அப்பாவின் பாட்டு கச்சேரி இல்லை. கைபேசி முதல் அறிவியலின் அனைத்து கருவிகளும் கிராமத்திற்கு வந்துவிட்டன என்று எழுதுகிறார். நல்லதுதானே, ஒரு பெரிய வளர்ச்சி தான். ஆனால் கடைசி வரி நம்மை துயரத்தில் ஆழ்த்துகிறது. எல்லாம் மாறிவிட்டது, பழையது எதுவும் இல்லை, ஆனால் சாதி மட்டும் அப்படியே தான் இருக்கிறது என்ற வரிகளோடு முடிகிறது அந்த கவிதை. நாம் அறிவியல் உலகில் ஆர்கிமிடிஸ் தொடங்கி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வரையில் ஆயிரம் ஆயிரம் அறிவியல் அறிஞர்களின் பெயர்களை அறிவோம். ஆனால் பல இடங்களில் மிக பரவலாக அறியப்படாத ஒரு பெயர் மிக தொன்மை காலத்தை சார்ந்த அறிவியல் அறிஞரான எரடோஸ்தெனிஸ் என்பது. இந்த எரடோஸ்தெனிஸ் என்கிற பெயரையே பலரும் நாம் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அவர் பொது ஆண்டு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு இருநூற்றி எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தவர். கிமு இருநூற்றி நாற்பது முதல் மிகப்பெரிய நூலகமான அலெக்சாண்டரியா நூலகத்தினுடைய தலைவராக இருந்தவர். அவருடைய பெரிய இன்றைக்கும் ஆகச் சிறந்த கண்டுபிடிப்பு என்று சொல்லப்படுவது, எண்ணி பார்க்க வேண்டும், இரண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பூமியின் சுற்றளவு என்ன என்பதை தனக்கு தெரிந்த அறிவியல் மூலம் அவர் சொன்னார். அந்த விடை ஏறத்தாழ இன்றைக்கும் சரியாக இருக்கிறது. பூமியின் சுற்றளவு நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபது கிலோமீட்டர் என்பது அவருடைய கண்டுபிடிப்பு. பல்வேறு அறிவியல் ஆய்வுகளுக்கு பிறகு இன்றைக்கு அறிவியல் உலகம் ஏற்றுக்கொண்டிருப்பது பூமியின் சுற்றளவு நாற்பதாயிரத்தி எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர். எனவே சரியான விடைக்கு மிக நெருக்கமான விடையை இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கண்டுபிடித்த மாபெரும் அறிவியல் அறிஞர் எரடோஸ்தெனிஸ். ஐயா பெரியார் அவர்கள் திருக்குறளை எவ்வளவு மதித்து போற்றினார், அதற்கு எடுக்கப்பட்ட மாநாடு எவ்வளவு சிறப்பாக இருந்தது என்பதை வரலாற்றில் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினைந்து பதினாறு ஆகிய இரு நாள்களில் திருக்குறள் மாநாட்டினை சென்னை பிராட்வே டாக்கீஸ் அருகில் இருக்கிற மைதானத்தில் அவர் நடத்தினார். அந்த இரண்டு நாள் விழா திருக்குறளின் பெருமையை உலகெங்கும் சொல்லிற்று. பெரியாரும் இரண்டு நாள் மாநாட்டிலும் பேசினார். பல இடங்களில் திருக்குறளை போற்றி பாராட்டி பேசினார். அந்த மாநாட்டில் பெரியாரை ஆதரிக்கிற அறிஞர் அண்ணா, கலைவாணர், புலவர் குழந்தை போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். ஆனால் பொதுவான தமிழ் அறிஞர்களும் புலவர்களும் பலர் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு பேசினார்கள். எடுத்துக்காட்டாக நாவலர் சோமசுந்தர பாரதியார், திருவிகா, திருக்குறள் முனுசாமி, தேப்போ மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார், பன்மொழி புலவர் கா அப்பாத்துரையார் என்று ஒரு நீண்ட பட்டியலே இருக்கிறது. சி இலக்குவனார் பேசும்போது இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் வேண்டும் என்று வள்ளுவர் சொல்லுவார். இந்த குறள் காலமறிந்து காலத்தால் பெரியார் கையில் விடப்பட்டிருக்கிறது என்று பாராட்டி பேசினார். ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாயின் மீது காந்தியார் அளவு கடந்த அன்புடையவர் என்பதை நாம் அறிவோம். அதற்கு அடிப்படையான ஒரு காரணம், இரண்டு பேரும் வன்முறைக்கு எதிரானவர்களாக, அன்பையே உலகம் முழுவதும் விதைக்க வேண்டும் என்ற கருத்துடையவர்களாக இருந்தார்கள் என்பதுதான். லியோ டால்ஸ்டாய்க்கு வன்முறையின் மீது வெறுப்பு வந்ததற்கு அவர் வாழ்நாளில் நடந்த சில நிகழ்வுகள் காரணமாக இருக்கலாம். அவர் தன்னுடைய இருபத்தி மூன்றாவது வயதிலேயே தன் சகோதரனுடன் சேர்ந்து இராணுவத்திலே இணைந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு இராணுவத்தில் இணைந்த அவர் பல ஆண்டுகள் இருந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து பதினோரு மாதங்கள் தொடர்ச்சியாக நடைபெற்ற கிரீமியன் யுத்தத்திலும் அவர் பங்கேற்றார். எனவே போரே வேண்டாம், அமைதிதான் வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு வந்தது. அதனால் தான் அவருடைய இறுதி நாள்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது ஆண்டு ஃப்ரீ இந்துஸ்தான் என்னும் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தாரக்நாத் தாஸ் எழுதியிருக்கிற ஒரு கட்டுரைக்கு பதிலாக ஒரு கடிதத்தை எழுதினார். வன்முறை எந்த வடிவத்திலும் கூடாது என்று எழுதினார். அந்த கடிதத்தை காந்தியார் குஜராத்தியில் மொழிபெயர்த்ததோடு ஒரு முன்னுரையையும் எழுதியிருக்கிறார். ஆனாலும் டால்ஸ்டாய் இன்னொரு எல்லைக்கு போகிறார். அறிவியல் வளர்ச்சியெல்லாம் வேண்டாம், அமைதியாக இருந்தால் போதும் என்கிறார். அதுவும் ஏற்கத்தக்கதாக இல்லை. நம் பழந்தமிழ் நூல்களில் ஒன்றான குறுந்தொகையில் வெள்ளி வீதியார் என்னும் புலவர் எழுதியிருக்கிற ஒரு பாடல், அதில் வருகிற ஒரு உவமை மிக அருமையானது. தலைவனும் அவனுடைய தோழனும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தோழன் சொல்லுகிறான், உன்னுடைய காதல் இருக்கட்டும், நான் வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதற்காக உன்னுடைய அன்றாட பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு எப்போதும் அந்த காதலையே நினைத்து கொண்டிருப்பது நல்லதில்லை. உன் மனத்தை கட்டுப்படுத்து என்று அறிவுறுத்துகிறான். அதற்கு தலைவன் சொல்லுகிற விடைதான் அந்த பாடல். அவன் சொல்லுவான், நான் என்ன செய்வது, நானும் கட்டுப்படுத்த வேண்டும் என்றுதான் நினைக்கிறேன். ஆனால் என் மனம் உருகி கொண்டே இருக்கிறது, என்னால் தடுக்க முடியவில்லை. எப்படி தெரியுமா? வெயில் காயும் பாறையில் வெண்ணெய் உருகுகிறது, நானோ கையில் ஊமனாக இருக்கிறேன். கைகளும் இல்லை, மற்றவர்களை அழைத்து காப்பாற்றச் சொல்லுவதற்கு என் வாயும் பேசவில்லை, ஊமையாக இருக்கிறேன். கைகளும் இல்லாத ஊமையாக இருக்கிற ஒருவன் தன் கண்களால் எப்படி அதனை காப்பாற்ற முடியாதோ அப்படித்தான் என் நிலை. கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல, உணங்கல் என்றால் உருகுதல் போல என் நிலை இருக்கிறது என்று சொல்லுவான். இன்றைக்கு காசாவிலே மக்கள் தொடர்ந்து அடிக்கப்படுகிறார்கள். உலகம் கையில் ஊமனாய் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ரஷ்ய நாட்டு எழுத்தாளர் மேக்சிம் கார்கி தன் வாழ்க்கை வரலாற்றை மூன்று பகுதிகளாக எழுதியிருக்கிறார். My childhood, my apprenticeship, my universities என்பது அந்த தலைப்புகள். என் குழந்தை பருவம், என் பயிற்சி களங்கள், நான் பயின்ற பல்கலைக்கழகங்கள் என்னும் தலைப்பில் அவர் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பதால் தன் வரலாற்றையும் ஒரு நாவலை போலவே எழுதியிருக்கிறார். மூன்றாவது தொகுதியான யான் பயின்ற பல்கலைக்கழகங்களின் தொடக்கமே மிக நெஞ்சை நெருடுவதாக இருக்கிறது. அவர் தாய் தந்தையர் இல்லாமல் பாட்டியிடம் வளர்ந்தவர். படிப்பதற்காக பாட்டியை விட்டு ஊரை விட்டு புறப்படுகிற போது பாட்டி சொல்கிறாள், என் பேரனே, நீ என்னை விட்டு விலகி விலகி போய்க் கொண்டிருக்கிறாய், நான் மரணத்தை நெருங்கி நெருங்கி போய்க் கொண்டிருக்கிறேன் என்கிறார். அந்த இடத்தில் அவர் எழுதுகிற பல வரிகள் அந்த நூலில் குறிக்கத்தக்கனவாக இருக்கின்றன. அவர் சொல்லுவார், என்னதான் அறிவு எல்லாம் வளர்ந்தாலும் பசியும் காதலும் தான் உலகத்தை ஆள்கின்றன என்று கூறுவார். அது மட்டுமல்லாமல் சாதாரண மனிதர்கள் எப்போதும் எந்த ஒன்றுக்குமான மூலம் என்ன, அதற்கான தீர்வு என்ன என்று தெரிந்து கொள்வதை விட ஆறுதலைத்தான் விரும்புகிறார்கள். ஆறுதலையும் சமாதானத்தையும் தாண்டி ஞானத்தை பலர் விரும்பவில்லை என்கிறார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் வாரிசு அரசியல் என்று ஒரு குரல் அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கிறது. வாரிசு அரசியலில் பிழை ஒன்றுமில்லை. தந்தையின் பெயரை காப்பாற்றுகிற பிள்ளையாக, தந்தையின் பெயருக்கு மேலும் புகழ் சேர்க்கிற பிள்ளையாக இருந்தால் வாரிசு அரசியலால் குற்றம் ஒன்றுமில்லை. ஆனால் சில இடங்களில் தந்தைக்கு எதிராகவும் தந்தையின் பெயரையே நிலைகுலைய செய்யும் வகையிலும் சில பிள்ளைகள் வந்திருக்கிறார்கள். உலக வரலாற்றிலும் அப்படி நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாம் உலகப் போர் முடியும் தருணத்தில் சோவியத்தின் அதிபராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் உலக புகழ் பெற்றிருந்தார். ஆனால் அவருடைய பிள்ளை பிற்காலத்தில் அவருக்கு நல்ல பெயரை தேடி கொடுக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஐந்தாம் தேதி ஸ்டாலின் இறந்து போனார். அதற்கு பிறகு அவருடைய மகன் வசீலி ஸ்டாலின் குற்றம் சாட்டப்பட்டு இரண்டு மாதத்திற்கு உள்ளாகவே ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். இவ்வளவுக்கும் வசீலி ஸ்டாலின் இரண்டாம் உலகப் போரில் விமான பணியில் பணியாற்றியவர், இராணுவத்தில் இருந்தவர். ஆனாலும் அவர் சோவியத்திற்கு எதிராக செயல்படுகிறார் என்று சொல்லியும் எப்போதும் குடிபோதையில் இருக்கிறார் என்று சொல்லியும் அவரை குருஷேவின் அரசு கைது செய்தது. பிறகு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டாலும் அவர் தந்தையின் பெயரை காப்பாற்றவில்லை. நாற்பதாவது வயதில் அவர் நோயுற்று இறந்து போனார்.